الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون. وقال نبي الله سيد البشر خاتم الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: يسروا ولا تعسروا وسكنوا ولا تنفروا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுகின்ற நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கிற போது கலிமத்து தௌஹீதாகிய லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற்ற நிலையில் அல்லாஹ் நம்முடைய ரூஹுகளை கைப்பற்றுவானாக.
வாழும் காலமெல்லாம் ஆஃபியத்தோடும் சிஹத்தோடும் சலாமத்தோடும் வாழுகிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்தருள் புரிவானாக. வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை நாம் முழுமையாக அடைந்து உடல் ஆரோக்கியத்தோடும் சலாமத்தோடும் பகல் காலங்களிலே நோன்பு நோற்றும் இரவு காலங்களிலே இபாதத்துகளில் ஈடுபட்டும் நல்லோர்களாக வாழுகிற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இந்த வாரத்தில் ரமலானை ஒட்டி வரக்கூடிய வாரமாக இருப்பதால் ரமலான் மாதத்தினுடைய மகத்துவம், நோன்பினுடைய பலன்கள், அந்த மாதத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுவதுதான் ரொம்ப பொருத்தமானது. என்றாலும் இன்னொரு வாரம் நமக்கு கிடைப்பதால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் நாம் ரமலானை பற்றி உண்டான செய்திகளை சுட சுட தெரிந்து கொள்வோம். இந்த வாரத்தில் நான் உங்கள் மத்தியில் பேசலாம் என்று எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த அரசியல் நாகரீகம். மேலான பெரியோர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடைசி 10 ஆண்டு காலம் மதீனாவில் வாழ்ந்த அந்த காலத்தில் சிறந்த உலகமே போற்றுகின்ற ஒரு உயர்ந்த அரசியல்வாதியாகவும் தங்களை வெளிப்படுத்தினார்கள். அது குறித்தும் அற்புதமான போதனைகளை நமக்கு உம்மத்திற்கு சொன்னார்கள், வாழ்ந்தும் காட்டினார்கள். 10 ஆண்டு காலம் மதீனாவிலே பன்முகம் கொண்ட மக்களுக்கு மத்தியில் வாழ்ந்தார்கள், பல மொழி பேசுகிற மக்களுக்கு மத்தியில் வாழ்ந்தார்கள். அற்புதமான ஒரு அரசியலை அவர்கள் நிகழ்த்தினார்கள். அரசியலுக்கு இரண்டு அம்சங்கள் ரொம்ப அவசியம். நாம் சென்ற மாசத்தில அந்த குடியரசு தினத்திற்கு முன்னால் உள்ள வெள்ளிக்கிழமை நாம் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது நாம் வேறொரு கோணத்தில் அதை தெரிய இருக்கிறோம். மேலானவர்களே, அரசியலிலே இரண்டு நாகரீகம் அவசியம். ஒன்று சொல் நாகரீகம், நம்முடைய பேச்சு நாகரீகமாக, மரியாதையாக, கண்ணியமாக இருக்க வேண்டும். பதவியில் இருக்கக்கூடிய ஆட்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் எதிர்கட்சியை விமர்சிக்கிற போதோ அல்லது தன்னை யாராவது விமர்சித்தால் அவருக்கு பதில் சொல்லுகிற சூழல் வருகிற போதோ வார்த்தைகளில் கண்ணியம் அவசியம் என்கிற நாகரீகத்தையும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் வெளிப்படுத்தினார்கள்.
பெருமானாரை குறித்து யார் என்ன விமர்சித்தாலும் அதற்கான பதில் கொடுப்பார்கள். ஆனால் கண்ணியமாகத்தான் கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் அந்த 10 ஆண்டு கால வாழ்க்கையில் பார்க்கலாம். காரணம், மதீனாவிலே அன்சாரிகள் மாத்திரம் இல்லை, முஹாஜிர்கள் இருந்தார்கள். முஹாஜிர்களுக்கும் அன்சாரிகளுக்கும் மத்தியில் சகோதரத்துவத்தை உண்டாக்கினார்கள். அதை கடந்து யூதர்கள், நசாராக்கள், மாற்று மதத்தை சார்ந்த மக்கள் இருந்தார்கள். அதுவும் யூதர்களும் நசாராக்களும் நாயகத்தின் மீதும் இஸ்லாத்தின் மீதும் ஒரு துவேஷ சிந்தனையோடு வாழ்ந்தவர்கள். எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் நாயகத்தை தாக்கலாம், நாயகத்திற்கு நாம் கண்ணிய குறைவை உண்டாக்கலாம், விமர்சிக்கலாம் என்று அப்படியே மீனுக்காக காத்திருக்கும் கொக்கை போலவர்கள் அதற்கான வாய்ப்புகளை பார்த்துக் கொண்டே இருந்தார்கள். கிடைக்கிற போதெல்லாம் நாயகத்தை அவர்கள் விமர்சித்தார்கள். அப்பொழுதெல்லாம் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிதானம் தவறவில்லை. வார்த்தைகளில் கண்ணியத்தை வெளிப்படுத்தினார். யார் என்ன சொன்னாலும் சரி, அவர்களுக்கான விளக்கத்தை தருவார்கள். அதே சமயம் மரியாதை குறைவாக நடந்து கொள்ளவே மாட்டார்கள். குறிப்பாக யூத சமுதாயத்தோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இணக்கத்தை உண்டாக்கும் விதமாகவே, ஒரு இணக்கத்தை பயன்படுத்தும் விதமாக மரியாதையாக பேசினார்கள். மூசா நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூசா நபியை குறித்து உயர்ந்த வார்த்தைகளை சொன்னார்கள். இதுதான் அரசியல் நாகரிகம். மூசா நபியை குறித்து அவர்கள் சொன்ன வார்த்தைகள் வரலாற்றில் எந்த நபியும் சொல்லியிருக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் வைத்திருக்கிறார்கள் நமக்கு தெரியும். அவர்கள் சய்யிதுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர். நாளை கியாமத்து நாளையில் அவர்கள் தான் முதன் முதலில் ஷஃபாஅத் செய்வதற்கு அனுமதி கொடுக்கப்படுவார்கள். அவர்களின் ஷஃபாஅத் தான் முதன் முதலில் அங்கீகரிக்கப்படவிருக்கிறது. அதற்கு பின்புதான் மற்ற நபிமார்கள், மற்ற மற்ற ஆட்கள் எல்லாம் ஷஃபாஅத் செய்ய முடியும். இன்னும் நிறைய அந்தஸ்துகள் இருக்கு. நாம ஸலவாத்துகளை ஓதிருப்போம். அல்லாஹும்ம ஆத்தியில் வசீலத்த வல் ஃபதீலத்த, இதுவெல்லாம் நாயகத்தினுடைய சிறப்பை அடுக்கக்கூடிய வார்த்தை. ஆனாலும் இவ்வளவு சிறப்புகளை கொண்டிருந்த சர்தாரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூதருக்கும் ஒரு முஸ்லிமுக்கும் மத்தியில ஒரு காரசாரமான விவாதம் வந்தபோது முஸ்லிம் அந்த யூதரை அறைந்து விடுகிறார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் நீங்க அப்படி என்னை மூசாவை விட உயர்த்தி பேசுகிறீர்கள்? என்னை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயர்ந்தவர்கள். இதுதான் நாகரிகம். அந்த நேரத்தில் என்ன செஞ்சுக்கலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஆமா, அவர் ஒன்று அடிச்சது தப்பு இல்லைல்ல, நீ எப்படி என்ன வந்து தரக்குறைவாக பேசலாம், நீ எப்படி என்ன வந்து மூசாவை விட தாழ்ந்த நிலையில் பேசலாம் அப்படின்னு பேசியிருக்கலாம். ஆனால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள், தயவு செய்து என்னை நீங்கள் மூசாவை விட உயர்ந்தவர்களாக ஆக்காதீர்கள். அது கியாமத்து நாளையில நான் தான் முதன் முதலில் எந்திரிப்பேன். இரண்டாவது சூர் ஊதப்படுகிற போது இரண்டாவது சூர் ஊதப்படுகிற போது நான் தான் முதலில் எழுந்திருப்பேன். ஆனால் எனக்கு முன்னாலேயே அரிசின் காதுகளில் ஒன்றை பிடித்துக் கொண்டு மூசா நின்று கொண்டிருப்பார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நான் யோசிப்பேன், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இந்த முதல் சூர் ஊதப்பட்ட போது எல்லோரையும் போல அவரும் மூர்ச்சையானாரா? மூர்ச்சை என்று சொன்னால் மயக்கமாக. அவர் மயக்கம் ஏற்பட்டு எனக்கு முன்னால் எழுந்திருச்சிட்டாரா? ஆனால் அவருக்கு மயக்கமே உண்டாகல. ஏன்னா சில பேர் அதுல வந்து விதிவிலக்கானவங்க இருக்கிறாங்க. முதல் சூர் ஊதப்படும் போது மயக்க நிலைக்கு போகும் இல்லையா? கிட்டத்தட்ட 40 வருஷங்கள் 40 நாட்கள் என்று வருகிறது. அவ்வளவு நாட்கள் நாம் மயக்க நிலையில் இருப்போம் அல்லவா? அந்த மாதிரி அந்த நிலையில் இருந்து சில பேர் விதிவிலக்கானவங்க. அதுல ஒருவேளை மூசாவும் இருக்கிறாரா என்று தெரியவில்லை என்று ஸல்லல்லாஹு சொன்னார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அரசியல் நாகரீகத்திலே முதல் கட்டமாக வார்த்தைகள் நாகரீகமாக இருந்தார்கள். இன்றைக்கும் அரசியல்வாதிகளை நாம் பத்திரிகைகளிலே படிக்கிறோம், செய்தித்தாள்களிலே படிக்கிறோம். என்னதான் கருத்து வேறுபாடுகள் அது இது இருந்தாலும் விமர்சனங்கள் என்று வரும்போது தன்னை பற்றி ஒருவர் பேசும்போது அதற்கான பதிலை அளிக்கிற போது நாகரீகமான வார்த்தைகளை பேச வேண்டும். ஒருவர் அண்ணா சாலைக்கு வாருங்கள் என்கிறார், இன்னொருவர் வீட்டு முகவரியையும் தேதியும் சொல்லுங்க நான் வந்து நிற்கிறேன்னு சொல்றார். இதெல்லாம் படிக்கிறதுக்கு வெளிப்படையில சுவாரஸ்யமா இருந்தாலும் அரசியல்வாதிகள் இப்படி ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்ளக்கூடாது. நாகரிகமான வார்த்தைகளை வெளிப்படுத்த வேண்டும், எவ்வளவு கோபம் வந்தாலும். அதே போல சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயலிலேயும் நாகரிகமாக இருந்தார்கள். பன்முகம் கொண்ட மக்கள் மதீனாவில் உண்டு. ஆனாலும் பெருமானாருடைய நடத்தை என்பது, நடவடிக்கை என்பது அது நீதமாக இருக்கும். யாரின் மீது உண்டான கோபத்தையும் அவர்கள் பேச்சின் போதோ செயலின் போதோ வெளிப்படுத்த மாட்டார்கள். அல்லாஹ் சொல்வான் நாயகத்தை பார்த்து. ஏன் நாயகத்தை பார்த்து மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிறுத்தி நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வலா யஜ்ரி மன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு. ஒரு சமூகத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய விரோதம் நீதமில்லாமல் நீங்கள் பேசுவதையோ செய்வதையோ உங்களை தூண்டிவிட வேண்டாம். ஒரு சமூகத்தின் மீது உள்ள விரோதம் என்பது, கோபம் என்பது உங்களை என்ன செஞ்சிடக்கூடாது, நீதத்திற்கு அப்பாற்பட்டு அநீதமான விஷயங்களை செய்வதற்கு தூண்டிடக்கூடாது. நீங்கள் நீதமாக நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். ஹுவ அக்ரபு லித்தக்வா, அதுதான் இறையச்சத்திற்கு நெருக்கமானது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறானே. இதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனத்து வாழ்க்கையில எந்த நிலையிலும் அவர்கள் நிதானத்தை தவறவில்லை, நீதத்தை அவர்கள் விட்டொழிக்கவில்லை. தன்னுடைய அந்த அரசியல் பவரை வைத்துக் கொண்டு நான் அது தரமாட்டேன் இது தரமாட்டேன் என்று சொல்லவில்லை. யாருக்கும் அவர்களுடைய உரிமைகள் என்னவோ அதை கொடுத்து விடுவார்கள். உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னா, போர்க்களங்களில எதிரிகள் விட்டு செல்லக்கூடிய அந்த சொத்துகளுக்கு பேர் கனிமத் என்று சொல்வார். விட்டுட்டு போகக்கூடிய ஆயுதங்கள், தளவாடங்கள் என்ன விட்டு போனாலும் சரி, உயிரற்றவைகளோ உயிருள்ளவைகளோ அசையும் விஷயங்களோ அசையாத சொத்துக்களோ எல்லாமே கனிமத்து, அதாவது வெற்றி பெற்ற அந்த கூட்டத்திற்கு சொந்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அற்புதமாக எல்லோருக்குமே பங்கு வைத்துக் கொடுப்பார்கள். அல்லாஹ் தஆலா நாயகத்திற்கு என்ன பங்கை குர்ஆனில் சொன்னான், போர் செய்து வெற்றி பெற்றால் என்ன மாதிரியான பங்கு, சமாதானத்தின் அடிப்படையில் வெற்றி கொள்ளப்பட்டால் என்ன மாதிரியான பங்கு, இப்படி எல்லா பங்குகளையும் தனக்கு வரக்கூடிய பங்குகளை கூட அவர்கள் என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு மத்தியிலே தக்சீம் செஞ்சிருவாங்க, பங்கு வச்சு கொடுத்துருவாங்க. எல்லோருக்கும் யாருடைய கோபமோ யாருடைய விரோதமோ அந்த கனிமத்துகளை பங்கு வைக்கிற போது வெளிப்படுத்த மாட்டாங்க, நீதமாக இருப்பாங்க. இது நம்ம பல சந்தர்ப்பங்கள் நம்ம பார்த்திருக்கிறோம். அதே போல ஒரு விரோதியை பிடிபட்டாலும் கூட, ஒரு விரோதியை வந்து ஏதேனும் இந்த மாதிரி வார்த்தைகள் நான் அவருக்கு கொடுக்க மாட்டேன், இவருக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னாலும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்வது முறையில்லை என்று கண்டிப்பார். வரலாற்றிலே ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 6 ஒரு 30 பேர் கொண்ட ஒரு படையை நஜித் என்கிற அந்த பகுதிக்கு அனுப்பி வைத்தார்கள் போருக்காக. போருக்கு சென்று வெற்றி பெற்று திரும்ப வருகிற போது ஒருவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தார். அவர் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. இந்த 30 சஹாபாக்களுக்கும் அது பிடிபட்டவர், அரசாக்கப்பட்டவர் யாருன்னு தெரியாது. அப்படியே வசமா மாட்டுவார் எதிரிகள் பக்கத்துல டக்குன்னு அவர் கைது பண்ணிட்டு வந்துடுறாங்க. இங்க வந்து பார்த்தா அவர் வந்து சுமாமத் இப்னு உசால் என்கிற ஒரு மனிதர், அதாவது அந்த பனு ஹனீஃபா என்கிற கோத்திரத்தினுடைய தலைவர், ஹனீஃபா என்கிற கோத்திரத்தினுடைய தலைவர், அவர் ஒரு உயர்ந்த நிலையில் உள்ளவர். அவர் யதார்த்தமாக உம்ராவுக்காக வந்திருக்கிறார் போல எதிரிகளுடைய தரப்பில் வந்ததினால் இந்த முஸ்லிம்களுடைய படை அவர்களை கைது செய்து மதீனாவுக்கு கொண்டு வந்துட்டார். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுமாமத் இப்னு உசால் அவர்களை மஸ்ஜித் நபவியில் உண்டான அந்த தூணிலே கட்டி வைக்கும்படி சொன்னார், கட்டும்படி சொன்னார். அவர் வந்து கொஞ்சம் விரோதமான நிலையில் உள்ளவர், அவர் ஒன்றும் நல்லவர் அல்ல, அதுவரைக்கும் அவர் ஒன்றும் நல்லவர் அல்ல. அவரே சொல்கிறார், எனக்கு பிடிக்காத ஒரு நபர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு பிடிக்காத ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், எனக்கு பிடிக்காத ஒரு ஊர் மக்கா மதீனா என்று அவரே சொல்லியிருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட மனிதர் யதார்த்தமாக பிடிபட்டு மஸ்ஜித் நபவியுடைய தூணிலே கட்டி வைக்கப்பட்டார். முதல் நாள் முடிந்த போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா லக யா சுமாமா, மா இந்தக யா சுமாமா, சுமாமாவை உங்களிடத்தில் உண்டான அந்த நிலைப்பாடு என்ன? நீங்கள் இஸ்லாத்திற்கு வருகிறீர்களா இல்லை என்ன நிலைப்பாடு உங்களுக்கு, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, நாங்கள் வந்து உங்கள் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அப்ப அவர் சொன்னாரு, இன் தப்துல் தப்துல் லா தவி, நீங்கள் என்னை கொலை செய்தாலும் நான் அதற்கு தகுதியானவன் தான், நீங்கள் என் மீது உபகாரம் செய்தால் அந்த உபகாரத்திற்கு நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று சொன்னார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டாங்க. ரெண்டாவது நாளும் அதே மாதிரி சொன்னார். மூணாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை நீங்க அவிழ்த்து விட்டுருங்க, அவரை நீங்க விடுவித்திருங்க சொன்னாங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவருடைய ஏன்னா அவர் வந்து மஸ்ஜித் நபவியில தூணில் கட்டி போடப்பட்ட காரணம் சஹாபாக்கள் முஸ்லிம்களுடைய அந்த குணங்களை அவர் பார்க்கணும், முஸ்லிம்களுடைய அந்த இபாதத்துகளை பார்க்கணும். இஸ்லாமிய பிரிவுகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு காலத்தில் முஸ்லிம்களுடைய நடவடிக்கைகள், குணங்கள், அமல்கள் பிறரை ஈர்த்துள்ளது. முஸ்லிம்களுடைய நடவடிக்கைகள், சுபாவங்கள், பேச்சு நடைமுறைகள், செயல்பாடுகள், விட்டுக் கொடுக்கக்கூடிய இது போல நற்குணங்கள், இது வந்து நாலு பேர் அப்படி ஈர்த்திருக்கு. பாருங்களேன், மஸ்ஜித் நபவியினுடைய தூணிலே சுமாமத்தி ஒரு உசாலை கட்டி போடப்பட்ட காரணம் என்ன தெரியுமா? அவர் மீது உண்டான விரோதத்தினால் அல்ல, அவருக்கு இருந்து பார்க்கட்டும், முஸ்லிம்களுடைய அந்த நடைமுறைகளை பார்க்கட்டும், இபாதத்துகளை பார்க்கட்டும். அவர் 3 நாள் பார்த்தார்கள், அப்படி ஈர்க்கப்பட்டார். மூணாவது நாள் அவருடைய கட்டை அவிழ்க்கப்பட்டதும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு சொன்னார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் வந்து உம்ராவுடைய நியத்துல வந்தேன், இப்ப நான் இங்க கொண்டு வரப்பட்டேன்னா நீங்க உம்ராவுக்கு போவதுக்கு நீங்க வந்து வாய்ப்பு தரணும். சரி, ஓகே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு அவர்களை உம்ராவுக்கு அனுப்பி வச்சாங்க. மக்காவுக்கு போனாங்கல்ல, உம்ராவுடைய அந்த கோலம், முஸ்லீம் ஆகிவிட்டு அந்த கோலத்துல போனாங்கல்ல, அங்க இருக்கக்கூடிய காபிர்கள் எல்லாம் சபவத்தை மதம் மாறிட்டீங்களோ, முகமது பக்கம் போயிட்டீங்களோ என்பதாக கேட்டாங்க. ஏன்னா வந்து இந்த சுமாமத்தி பின் உசால்ங்கிறவர் நிறைய விளைச்சல்கள் அந்த நாட்டிலே அந்த பகுதியில் அவர் தலைவர். அங்க இருக்கக்கூடிய நிறைய விவசாய நிலங்களில் இருந்து கோதுமை மூட்டை மூட்டையாக மக்காவுக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருந்தார். இன்று வரை, இப்பொழுது வரை அவர் ஒவ்வொரு வருஷமும் மக்காவில் ஏற்படக்கூடிய பஞ்ச நிலைகளின் போது அல்லது பொதுவாகவே உணவு பற்றாக்குறை ஏற்படுகிற போது அங்கிருந்து கோதுமை மூட்டைகளை அனுப்பி வைப்பார். அதனால அவங்களுக்குள்ள அவரை பத்தி ஒரு நல்ல பரிச்சயம் இருந்துச்சு. அப்ப அவங்க கேட்கிறாங்க, நீங்க வந்து மதம் மாறிட்டீங்களோ, இஸ்லாத்தின் பக்கம் போயிட்டீங்களோ? ஆமா, நான் முஸ்லீமாக ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னாரு, நீங்கள் எல்லோரும் இவ்வளவு காலமாக முஹம்மதின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மதின் மீது நீங்கள் மிகப்பெரிய பகைமையை வெளிப்படுத்தியிருக்கிறீங்க, பல தடவை நீங்க அவர் வந்து கொலை செய்வதற்கு திட்டமிட்டிருக்கீங்க, எனவே இனிமேல் உங்களுக்கு எங்க ஊரிலிருந்து கோதுமை வராதுன்னு சொல்லிவிட்டார். இனிமேல் எங்க ஊரிலிருந்து உங்களுக்கு கோதுமை வராது என்று திட்டவட்டமாக சொல்லிட்டு போயிட்டார். சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த வருஷம் அவங்களுக்கு அங்க ஒரு பெரிய ஒரு பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு, உணவினுடைய பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. இவரே இப்படி சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அந்த உடனே மக்காவில் உண்டான காபிர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதினாங்க. எப்படி எழுதுறாங்க பாருங்க, நீங்க ரொம்ப நல்லவராயிற்று, சொந்த பந்தங்களை அரவணைக்கும்படி சொன்னவராயிற்று, உங்க சொந்தங்கள் தான் நாங்க மக்காவில் இங்க உணவு இல்லாம கஷ்டப்படுறோம், இவ்வளவு நாளாக சுமாமத்தி ஒரு உசால் என்பவர் ஒவ்வொரு வருஷமும் கோதுமை மூட்டைகளை அனுப்பி வைப்பார். இப்ப அவர் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு எதுவுமே அனுப்பி தர மாட்டேன் என்று சபதம் விட்டு விட்டு சென்று விட்டார். எனவே நீங்க தான் ஏற்பாடு செய்யணும், அவர் திருப்பி தர்றதுக்கு நீங்க தான் ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனே சுமாமத் இப்னு உசால்ட்ட சொன்னாங்க, நீங்கள் இனிமேல் அதை நிறுத்தக்கூடாது, நீங்கள் கொடுத்து கொண்டிருந்த உதவிகளை நீ நிறுத்தக்கூடாது. அவர் ஒன்றும் பரதாலாம் கொடுக்கல, எங்கேயாவது கல்வி நிதி வந்து நமக்கு தர வேண்டிய தொகை அவர் பரதாலாம் கொடுக்கல, அவசியமாக கொடுக்கல. ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நம்முடைய நாட்டிலே விளைச்சல் அதிகமாக இருக்கிறது அடிப்படையில் அவர் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதுறாங்க, நீங்கள் இதற்கு முன்னால் கொடுத்தது போல தொடர்ந்து கொடுத்து வாருங்கள். அப்போ வலா எஜ்ரி மன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு, ஒரு சமூகத்தின் மீது உள்ள வெறுப்பு அநீதம் செய்வதற்கு உங்களை தூண்டிவிட வேண்டாம், உதவிகள் ஒத்தாசைகள் செய்யாமல் இருப்பதற்கு உங்களை அது தூண்டிட வேண்டாம் என்று குர்ஆன் பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே வாழ்க்கையை வெளிப்படுத்தினார்கள். மேலான பெரியவர்களே, இங்கே நாம் சொல்ல வருவது, இந்த அரசியல் நாகரிகத்தை அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு பல வகைகளிலும் அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இன்று எப்படி மாறிவிட்டது என்று சொன்னால், தங்களிடத்தில் உண்டான அந்த கொள்கையை திணிப்பதற்காகவே தேசிய கல்விக் கொள்கை மும்மொழி என்கிற அந்த ஒரு திணிப்பை முன்னிறுத்தி கல்விக்கு தரக்கூடிய உதவிகளை தரமாட்டேன், சமக்ர சிக்ஷா என்கிற ஒரு திட்டத்தின் கீழே தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய 2152 கோடி இதற்கு கல்வித்துறை ஆசிரியர்கள் மாணவர்களுடைய நலன்கள் விஷயமாக செலவழிக்கப்படக்கூடிய அந்த நிதியை நீங்கள் இந்தியை கட்டாயமாக்கினால்தான், மும்மொழி கொள்கையை உங்களுடைய மாநிலத்தில் நீங்கள் அரசு பள்ளிகளில் கொண்டு வந்தால்தான் இது கிடைக்கும் என்பதாக கல்வித்துறை அமைச்சர் பேசியிருப்பது என்பது சமீபமாக ட்ரெண்டிங்காக இருக்கிறது. நாம் அதை கேட்டு வருகிறோம், படித்து வருகிறோம். மேலான பெரியவர்களே, இந்தியா என்பது அது பன்மொழித்துவத்தை நோக்கி நகர்வதற்கு நகரக்கூடிய ஒரு மாநிலம், நாடு. இந்த நாட்டில் எல்லா மொழியை சார்ந்த மக்களும் உண்டு, எல்லா மதத்தை சார்ந்த மக்களும் உண்டு. யாரும் யாரையும் நிர்பந்திக்க முடியாது. ஒருவர் விரும்பி இந்தியை படித்தால் நோ ப்ராப்ளம். ஒருவர் தாய்மொழியை மட்டும்தான் படிப்பேன் என்று சொன்னால் அதற்கும் மிகப்பெரிய ஆதரவு உண்டு. வெறும் தமிழை மட்டுமே படித்து உயர்ந்த நிலையில் இருப்பவர்களும் உண்டு. கூடுதலாக ஆங்கிலத்தையும் படித்து உயர் பதவிகளை அலங்கரிப்பவர்களும் உண்டு. தேவைப்பட்டால் இந்தியையும் படித்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுதுள்ள அந்த ஒன்றிய அரசு என்பது அது ஒரே நாடு ஒரே மொழி என்கிற அந்த நிலைக்கு வந்து அவர்களுக்கு அந்த ஆங்கிலம் எல்லாம் முக்கியம் இல்லை. ஆங்கிலம் தெரியவும் செய்யாது நிறைய பேருக்கு. அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, இந்தி எப்படியாவது இந்தியாவுக்குள்ள பேசப்படும். ஏற்கனவே நிர்வாக மொழியில இந்தியும் இங்கிலீஷும் இருக்கிறது. நீங்க பார்த்திருக்கலாம், ரயில்வே ஸ்டேஷன்கள்ல உள்ள பெயர் வந்து இந்தியிலையும் எழுதப்பட்டிருக்கும், நம்ம தாய்மொழியிலும் எழுதப்பட்டிருக்கும், இங்கிலீஷ்லையும் எழுதப்பட்டிருக்கும். அது நிர்வாக மொழியில் இருக்குது. ஆனால் கல்வித்துறையிலேயும் அதை புகுத்தும்படி நிர்பந்திப்பது என்பது அது ஒரு கண்மூடித்தனமானது. அதை வைத்துக் கொண்டு பிளாக்மெயில் செய்வது, இப்படி செஞ்சாதான் நாங்கள் தருவோம் என்பது இது ரொம்ப ஒரு கண்டிக்கத்தக்க ஒன்று. ஏன்னா காரணம் என்னன்னா, இந்த இந்தி வந்து ஒரு மாநிலத்தில் போச்சுன்னு வைங்க, நல்ல மொழி, அது நம்ம வந்து மறுப்பதற்கல்ல, நாம் விருப்பப்பட்டு அதை கற்றுக்கொள்ளலாம். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுடைய மொழியாகிய அந்த அபரானி பாஷை, அதாவது ஹிப்ரு மொழியை கற்கும்படி சொல்லியிருக்கிறார்கள். கற்ற பிறகு அவரை பயன்படுத்தி யூதர்களுடைய கடிதங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிருக்கிறாங்க படிக்க சொல்லி. அதெல்லாம் ஒன்றும் மறுக்கத்தக்கதல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான மொழிகளை கற்றுக் கொடுத்துதான் பூமிக்கு அனுப்பினான். இது நமக்கு தெரிந்த ஒரு செய்தி. மொழிகளை கற்பதோ மொழி சார்ந்த ஒரு புலமையை உண்டாக்கிக் கொள்வதோ தவறல்ல. ஆனால் திணிப்பது, கல்வியிலே இது இருக்க வேண்டும், இப்படி இருந்தால்தான் உங்களுக்கான நிதி உதவிகள் கிடைக்கும் என்கிற இந்த பிளாக்மெயில் என்பது ஒரு அரசியல் நாகரிகம் அல்ல. அது செயல்பாடுகளிலே உள்ளது. காரணம், இந்தி எங்கெல்லாம் நுழைந்ததோ அங்கெல்லாம் அந்த உள்ளூர் மொழியை அப்படியே டம்மி ஆக்கிவிட்டால் தான் மிகைத்திருக்கிறது. சுதந்திரத்திற்கு பிறகு பஞ்சாப், மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம் போன்ற இந்த மாநிலங்களில் எல்லாம், ஒடிசா போன்ற இந்த மாநிலங்கள் எல்லாம் இந்தி உள்ளே நுழைந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மொழி இருக்கு பார்த்தீங்களா, அந்த உள்ளூர் மொழி, தாய்மொழி, அது அப்படியே இல்லாமல் போயிடுச்சு. ஒரு மொழிக்கும் அந்த மொழி சார்ந்த மக்களின் கலாச்சாரத்திற்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு உண்டு. ஆனால் இப்பொழுதுள்ள அந்த நடுமை அரசு என்பது இதை வந்து கையில் எடுத்துட்டாங்க. எப்படியாவது கொஞ்ச காலமாக அவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த இந்துத்துவவாதிகளுக்கு முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில் ஒரு பிளவை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. அதுல அவங்க கிட்டத்தட்ட வெற்றி பெற்றுட்டாங்க. நம்மளை எல்லாம் அந்த ஒரு தீவிரவாதிகள் என்றோ அல்லது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆட்கள் என்றோ இப்படி சொல்லி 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 அந்த மாதிரியே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு பிறகு இப்ப என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்தி பேசுபவர்கள் இந்தி பேசாதவர்கள் இவங்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒரு பிளவு உண்டாகும் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவுக்கு வந்து இந்தியை வந்து திணித்து இந்தியை பேசுவது என்பது கட்டாயம், கல்வியிலே அதை நீங்கள் போதிக்க வேண்டும் என்பதாக அதை திணிப்பது என்பது மிகப்பெரிய ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கிறது. ஏன் இப்படி ஒரு இந்தி திணிப்பு உண்டாச்சு தெரியுமா? எதனால இந்த மாதிரியான ஒரு இது? ஒரு பக்கம் அவர்களுக்கு உண்டான அந்த ஒரு நிலைப்பாடு, இன்னொரு பக்கம் ஏன் அப்படின்னா, ஒரு காலத்துல வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் அந்தந்த மாநிலத்தில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படி நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் பெரும்பாலும் தமிழகத்திலே நாம் வந்து ஒர்க் பண்ணுகிறோம், ஆபீஸ்களிலோ மற்ற எல்லா இடங்களிலும். பெரும்பாலும் வேறு மாநிலத்தில் நாம் சென்றால் மிஞ்சி மிஞ்சி போனால் நாம் சொந்தமாக கடை வைத்திருப்போமே தவிர அரசு அலுவலகங்களில் நம்முடைய ஆட்கள் பணி செய்வது என்பது ரொம்ப குறைவு. அப்ப வட மாநிலத்தை சார்ந்த மக்கள் அவங்களுடைய மாநிலத்திலேயே வேலை பார்த்து வந்த காலம் போய் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வெளியில வர தொடங்கி சம்பந்தமே இல்லாத தமிழ்நாட்டில் வந்து முஸ்லிம்கள் உருது பேசுகிறார்கள், அது பற்றி நம்ம பேசலாம். அது உருது என்பது கொஞ்சம் அரபிக்கு ஒப்பான ஒரு பாஷை. ஹிந்தி என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஹிந்தியில உண்டான பல வார்த்தைகள் உருதுவோடு அது ஒத்து போகும். அதற்காக வேண்டி ஹிந்தியும் உருதுவும் ஒன்றல்ல. அரபியோடு சேர்ந்தது உருது என்பது. ஏறத்தாழ அரபியினுடைய பல வார்த்தைகள் அந்த உருதுவிலே இருக்கும். நீங்க அந்த எழுத்து வடிவம் கூட பார்த்தீங்கன்னா அரபி மாதிரி தான் இருக்கும். வலது பக்கத்தில் தான் எழுதப்படும் உருது.
உருது, பார்சி, அரபி இந்த மூணுமே அது அரபியோடு தழுவிய மொழி, இஸ்லாமிய மொழி. அது இஸ்லாமிய நாடுகளிலே, ஈராக்கிலே, ஈரானிலே பார்சி பேசப்படுகிறது. அதே போல உருது என்பதும் பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் பேசப்படுகிறது. நம்ம நம்முடைய தாய்மொழியில தமிழ்நாட்டில் இருந்துகிட்டோம், அரபு நாட்டில் அரபு பேசப்படுது. இதை நம்ம பேச வரல. ஆனால் இந்தியாவிலே இந்தி மொழியை கொண்டு வந்து திணிக்கக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வட மாநிலத்தை சார்ந்த ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியில வந்து இந்தியனுடைய தொடர்பே இல்லாத தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அரசாங்கத்தால் வேலையில் அமர்த்தப்படுகிறார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, ரயில்வே ஸ்டேஷன்கள்ல, ஏர்போர்ட்ல, பாஸ்போர்ட் ஆபீஸ்ல எங்கெல்லாம் வந்து ஆங்கிலம் சரளமாக தெரிந்திருக்கணும், எங்கெல்லாம் வந்து ஆங்கிலம் மொழிநாக்கில் பேச வேண்டுமோ அந்த இடத்துல எல்லாம் இந்த ஆட்களை உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு ஆங்கிலமும் தெரியாது. தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஹிந்தி மட்டும்தான். இதை வச்சுக்கிட்டு இவங்க என்ன செய்யறாங்க, அப்படி உட்கார்ந்துக்கிட்டு அதுலதான் பேசுவேன் நடவடிக்கை. நீங்க ரயில்வே ஸ்டேஷன் போய் பாத்தீங்கன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, அந்த ரிசர்வேஷன் ஃபார்ம்ல தமிழ்ல ஃபில் பண்ண முடியாது. சரி, இங்கிலீஷ்ல ஃபில் பண்ணாதான் தெரியுமான்னு சொன்னா அதுவும் தெரியாது. நம்ம அப்படியே ஒரு மாதிரி சொல்லுவோம், அவன் அதை டைப் பண்ணி நமக்கு டிக்கெட் தந்துடுவாங்க. நேற்று முந்தானத்து ஒரு ட்ரெயின் ஒன்று ஓடுது, நீங்க பார்த்துருப்பீங்க, தமிழ்நாட்டில் வந்தே பாரத்னு சொல்லி. அதுல ஒருத்தர் ஒரு டிடி இருந்தார். இதை நேற்று முந்தானத்து படித்த செய்தி. அவருக்கு எந்த மொழியும் தெரியாது, இந்தியை தவிர. ஒரு ஆள் உள்ளே ஏறி அவருக்கு வந்து டிக்கெட் போட்டு ஃபைன் போட்டு இதுதான் சட்டம் அப்படின்னு இன்னொரு ஆள் இந்தியில சொல்றாரு. இந்த தமிழ்நாட்டுக்காரர் அப்படி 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 ஒரு சட்டமே இல்லை. அந்த டிடி அவருக்கு ஒண்ணுமே தெரியல. பாருங்க, அவர் மூணாவது மனுஷன் மாதிரி நிக்கிறார். என்னன்னா அந்த ஆளுக்கு தமிழ் தெரியாது, ஆங்கிலத்திலையும் சொல்ல வரல. இப்ப இது மாதிரி நிறைய ஒரு நிர்பந்தமான சூழல்களை நாம் தமிழகத்திலே பார்க்கிறோம். இப்ப இவங்க இந்த மாநிலத்துக்கு வந்துட்டதுனால கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஆட்கள் தமிழ்நாட்டில் வேலை செய்யறாங்க. நான் கோடின்னு சொன்னாலும் தப்பு இல்லை, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்ல வட மாநிலத்தை சார்ந்தவங்க வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு எண்ணிக்கையை அதே லட்சத்தை தாண்டி போகுது. அவர்கள் பல பேருக்கு ஹிந்தி தவிர எதுவும் தெரியாது. இப்ப அதனால என்ன செய்யறாங்க, இது மாதிரி எல்லாரையுமே ஹிந்தி நம்ம படிக்க வச்சிடலாம்னு சொல்லி ஒரு நிர்பந்தத்தை நமக்கு கொடுக்குறாங்க. மேலான பெரியவர்களே, அரசு பள்ளிகளிலே இந்தியை கொண்டு வருவதற்கு அவங்க ஆதாரமாக காட்டுவது என்ன அப்படின்னா, தனியார் பள்ளிகளில் ஹிந்தி போதித்து தரப்படுகிறது சொல்லி அதுக்கு ஒரு கணக்கு சொல்றாங்க. 30 லட்சம் பேர், 30 லட்சம் மாணவர்கள் ஹிந்தியை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அரசு பள்ளிகளில் ஏன் ஹிந்தியை நாம் வந்து கற்றுத்தரக்கூடாது என்று ஒரு ஆதாரத்தை எடுத்து வைக்கிறாங்க. அது ஒரு சரியான கணக்குப்படி பார்த்தோம்னா ஒட்டுமொத்த தமிழகத்திலேயே 56,000 ஸ்கூல்கள், அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகள் எல்லாம் சேர்த்து 56,000 பள்ளிக்கூடங்கள். அதுல தனியார் பள்ளிகள் மட்டும் 16,490. அதுல சிபிஎஸ்சி சொல்றோம் இல்லையா, சிபிஎஸ்சி அதாவது ஒரு சென்ட்ரல் போர்டுடைய அந்த இதுல சிலபஸ்ல உள்ளது, அது வந்து 1235. இந்த பள்ளிகளில் மட்டும்தான் இந்தி போதித்து தரப்படுகிறது. மற்ற பள்ளிக்கூடங்கள், தனியார் பள்ளிக்கூடங்களில் இந்தியை வந்து கட்டாயமாக்கல, விருப்ப மொழியாக தேர்ந்தெடுத்து படித்தால் படிக்கலாம். அது கூட ரொம்ப அரிதுதான். அப்படி பார்க்க போனா மொத்தமாகவே 10 லட்சம் பேர் தான் படிச்சுட்டு இருக்காங்க.
எதுக்காக நம்ம இதை சொல்றோம்னா, ஒரு அரசியலிலே நமக்கு தெரிய வேண்டிய நாகரிகம் என்ன, எப்படி தங்களை வந்து வெளிப்படுத்தணும், இதெல்லாம் அடிப்படையாகவே தெரியும். ஏன்னா உட்கார்ந்திருக்கக்கூடிய பதவிங்கிறது ஒரு பெரிய பதவி. கல்வித்துறை அமைச்சர், நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர்ங்கிறது ஒரு பெரிய போஸ்டிங். அதுல இருந்து நாம் எப்படி மக்களுக்கு நலனை கொடுக்கணும், குடிமக்களுக்கான நலனில் நம்முடைய அக்கறை எப்படி இருக்கணும். அதுவும் குறிப்பாக கல்வி என்பது ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு ஆதாரம், வாழ்வாதாரம். அதை வைத்து அவருடைய சிறப்பும் அந்தஸ்தும் இருக்கிறது. அதுல போய்கிட்டு இந்த பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு ஆசிரியர்களுடைய சம்பள உயர்வுக்கு இதெல்லாம் பெரிய பாதிப்பு உண்டாகும். மேலான பெரியவர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற விஷயங்களிலேயும் சிறந்த முன்மாதிரியாக தங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை முஸ்லிம் சமுதாயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வார்த்தைகளிலும் நம்முடைய செயல்பாடுகளிலும் நாகரீகங்கள் ரொம்ப அவசியம். தலைமை பதவியில் இருக்கக்கூடிய ஆட்கள் பிற மக்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகளிலும் கண்ணியம் அவசியம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு பொருத்தமானதாக ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய சொற்கள், நம்முடைய செயல்கள் பிறருக்கு நம் மீதும் நம்மை சார்ந்த மார்க்கமாகிய இஸ்லாத்தின் மீதும் நல்ல அபிமானத்தை உண்டாக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் நம்முடைய சொற்களையும் செயல்களையும் ஆக்கி புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.